Azhaganum ArunaGiriyum நிகழ்ச்சியை விடாது பார்த்து கொண்டிருக்கும் மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உமா பாலசுப்ரமணியனின் பணிவான காலை வணக்கத்தை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் ஒரு பொது பாடலை பார்க்க போகிறோம். அந்த பாடலை பார்க்க போகிறோம். இது ஒரு பெரிய பாடல், ஆனால் வெகு அழகான பாடல். நிருதரார்க்கு ஒரு காலா ஜெய ஜெய என்ற பாடல். வழக்கம் போல அதை வரி வடிவில் கண்டு மகிழலாம். அதற்கு பிறகு இசை, பிறகு விரிவுரை. இதோ வரி வடிவம். நிருதரார்க்கு ஒரு காலா ஜெய ஜெய, சுரர்கள் ஏத்திடு வேலா ஜெய ஜெய, விரலான நெடிய வேற்படையானே ஜெய ஜெய என இராப்பகல் தானே நான் மிக நின்னது தாழ் தொழுமாறேதான் இனி உடனேதான் தரையின் ஆழ்த்திரை ஏழே போல் எழு பிறவி மாக்கடல் ஊடே நான் ஒரு சபலை தீர்த்து உன தாளே சூடி உன் அடியார் வாழ் சபையின் ஏற்றி இன் ஞானா போதமும் அருளி ஆட்கொள்ளுமாறே தானது தமினேற்கு முன்னே நீ மேவுவது ஒரு நாளே. தருவின் நாட்டு அரசாழ்வான் வேணுவின் உருவாய் பல நாளே தான் ஒரு தவசினால் சிவன் நீ போய் வானவர் சிறை தீர சகல லோக்கியமேதான் ஆனாலும் ஆளுரும் சகல லோக்கியமேதான் ஆளுரும் அசுர பார்த்திபனோடே சேய் அவர் தமரை வேர்கொடு நீராயே பட விழ மோது என்று அருள ஏற்று அமரோடே போய் அவர் உரியும் மாகிரியே மாகிரியோடே தானையும் அழிய வீழ்த்தி எதிர் சூரோடே அமர் அடலாகி அமரில் வீட்டியும் வானோர்தான் ஒரு சிறையை மீட்டு அரணார்பால் மேவிய அதி பராக்கிரம வீரா வானவர் பெருமாளே. என்ன நேயர்களே, வரி வடிவில் அதை கண்டு மனதில் ஏற்றிவிட்டீர்களா? இப்பொழுது வழக்கம் போல் வசுமதி தேசிகன் அவர்கள் குரலில் இதே பாடலை கேட்டு மகிழலாம்.
நிருதரார் கொரு காலா ஜெய ஜெய சுரர்கள் ஏத்திடுவேலா ஜெய ஜெய நிமலனார் கொரு பாலா ஜெய ஜெய விரலான நெடிய வேற்படையானே ஜெய ஜெய என இரா பகல் தானே நான் மிக நினது தாழ் தொழுமாறே தானினி உடனே தான் தரையினாழ்திரையே போல் எழு பிறவி மாக்கடலூரே நானூறு சவலை தீத்துணத்தாளே சூடி உன் அடியார்வாள் சபையின் ஏற்றி இஞ்ஞான போதமும் அருளியாட்கொள்ளுமாறே தானது தமியனேற்கு முன்னே நீ மேவுவது ஒரு நாளே முருக தருவினாட்டரசாழ்வான் வேணுவின் உருவமாய் பல நாளே தானூரு தவசினார் சிவனீர் போய் வானவர் சிறை தேர.
நிர்தரார்க்கு ஒரு காலா ஜெய ஜெய. நிர்தரார் என்றால் என்ன? அசுரர்கள். அசுரர்களுக்கெல்லாம் முருகன் எப்படி இருக்கிறான்? அந்த யமன் போல் இருக்கிறானாம். ஏனென்றால் அவர்களை கொல்கிறான் அல்லவா, அதனால் யமன் போல் இருக்கிறான். அதனால் யமனாக ஏற்பட்டவனே வெல்க வெல்க. ஜெய ஜெய என்றால் என்ன? வெல்க வெல்க. சுரர்கள் ஏத்திடு வேலா ஜெய ஜெய. தேவர்கள் அவனை போற்றி துதிக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்காகத்தானே இவன் உரு எடுத்தான், உதித்தான் அல்லவா, அதனால் அவர்கள் போற்றி துதிக்கிறார்கள். அதுவும் இல்லாமல் அவர்களை சிறையிலிருந்து மீட்டான் அல்லவா, துதிக்கத்தானே வேண்டும். அதனால் சுரர்கள் ஏத்திடு வேலா, சுரர்கள் துதிக்கும் வேலவனே உனக்கு ஜெய ஜெய என்று கூறுகிறார்கள். அதாவது வெல்க வெல்க என்று கூறுகிறார். நிமலனார்க்கு ஒரு பாலா ஜெய ஜெய. மலம் இல்லாத மூர்த்தியார் சிவபெருமான். சிவபெருமானுடைய மூர்த்தி சிவபெருமானாகிய அந்த மூர்த்தியின் ஒப்பற்ற குமாரனே வெல்க வெல்க என்று கூறுகிறார். விரலான நெடிய வேற்படையானே ஜெய ஜெய. விரலான என்றால் என்ன? வீரமான அல்லது வலிமையுடைய அந்த வேற்படையை வைத்திருக்கிறான். ஒரு வேல் வைத்திருந்தாலும் அதை வேற்படையே என்று சொல்வது வழக்கம். அதனால் வேற்படையானே ஜெய ஜெய, மிக வலிமையான வேலினை ஆயுதமாக கொண்டவனே உனக்கு ஜெய ஜெய என்று கூறுகிறார். வெல்க வெல்க, நீ வெல்க வெல்க என இராப்பகல் தானே நான் மிக. இப்படியாக மேலே இவ்வளவு வாழ்த்துக்களை கூறினாரே வெல்க வெல்க என்று, இப்படியாக நான் என்ன செய்ய வேண்டும்? இரவும் பகலும் இரவும் பகலும் நானே தான் மிக, தானே நான் மிக. அதாவது என் இப்படியெல்லாம் நான் இரவும் பகலும் நிரம்பவுமே, மிக என்று கூறுகிறார். அதனால் நிரம்பவுமே நின்னது தாழ் தொழுமாறே, இரவும் பகலும் உன்னுடைய தாளை இப்படி நான் ஏற்றி உன் தாளை தொழ வேண்டும். இனி உடனேதான், எப்பொழுது? இனி உடனேதான், ஒரு நிமிடம் கூட தாமதம் செய்யக்கூடாது. உடனே நீ உன்னை நான் எப்படி தொழ வேண்டும், சிறிதும் தாமதம் செய்யாமல் தான். தரையின் ஆழ்த்திரை ஏழே போல் எழு. தரையின் என்றால் இந்த உலகம். இந்த உலகத்தில் இந்த பூமி, இந்த பூமியில் ஆழமுள்ள ஆழமுள்ள ஏழு கடல்கள் இருக்கிறது. ஏழு கடல்களும் எப்படி எழுகின்றனவோ கடல்களை கடல்களை போல என்னுடைய பிறவிகள் ஏழு பிறவி நீர் நிலத்தில் என்று கூறுவார் ஒரு திருப்புகழ் பாடலில். அப்படி இந்த ஏழு கடல்களை போல திமிரி நான் எழுகின்றேன், பிறவி எடுக்கின்றேன். பிறவி மாக்கடலூடே நான் ஒரு பிறவி என்னும் பெரும் கடலில் நான் மூழ்குகின்றேன், அனுபவிப்பதற்காக வருகின்றேன். நான் அனுபவிக்கின்ற எதை அனுபவிக்கின்றேன்? இன்பமா அனுபவிக்கின்றேன்? இல்லை, கவலை. அடுத்தது சொல்கிறார், சவலை தீர்த்து உனத்தாளே சூடி. மனக்குழப்பங்கள். சவலை என்றால் என்ன? அடுத்து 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 பிறவி வருகிறது அல்லவா? அதனால் அவர் சவலை என்று கூறுகிறார். இன்னொரு பொருள் என்ன சவலை என்றால் கவலை. கவலையால் குழப்பத்தால் நான் இவ்வளவு இவ்வளவு கஷ்டப்படுகிறேன். அதனால் அந்த கவலையை தீர்த்து உன் பாதமே தலையில் சூடியவனாய். கவலை தீர்த்து உன தாளே சூடி. எங்கு சூடுவார்கள்? தலையில் தான் சூடுவார்கள். அதனால் இந்த குழப்பத்தை எல்லாம் தீர்த்து உன்னுடைய தாளை நான் சூடிக்கொள்ள வேண்டும் முருகா. உன் அடியார் வாழ் சபையின் ஏத்தி. நான் அப்படி சூடிக்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு என்ன செய்ய வேண்டும்? உன்னுடைய அடியார்கள் இருக்கிறார்களே, அடியார்கள் கூட்டம் இருக்கிறார்களே, அந்த சங்கம் இருக்கிறதே, அதற்குள் நான் புக வேண்டும். சபையின் ஏற்றி அதில் என்னை கூட்ட வைக்க வேண்டும். நான் எப்படி நானே சேருவேன் முருகா, நீதான் என்னை கூட்டி வைக்க வேண்டும். இஞ்ஞானா போதமும் அருளி. என்னை கூட்டி வைத்தால் போதாது முருகா, இனிய ஞான போதத்தை, போதம் என்றால் என்ன? உபதேசம். அதனால் இனிய ஞான போதத்தையும் உபதேசத்தையும் எனக்கு நீ அருள வேண்டும் முருகா. இனிய ஞான போதத்தை எனக்கு அருள். அருளி ஆட்கொள்ளுமாறேதானது, என்னை ஆண்டு கொண்டு ஆள்வதன் பொருட்டு. தமிநேற்கு முன்னே ஆள்வதற்காக என்ன செய்ய வேண்டும்? அவன் எதிரே வந்தால் தானே என்னை ஆட்கொள்ள முடியும். அதனால் என்ன கூறுகிறார்? தமிநேற்கு முன்னே நீ மேவுவது ஒரு நாளே என்று கூறுகிறார். தமியனேன் என்றால் என்ன? முன்னே ஒரு பாட்டில் பாடலில் நாம் கண்டு கொண்டோம். தமினேன் என்றால் என்ன? நான் தனியாக இருக்கிறேன். நான் தனியாக இருக்கும் எனக்கு முன்னே நீ வந்து காட்சி கொடுத்து என்னை ஆட்கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். நீ தோன்றும் ஒரு நாள் உண்டா? நீ என்னை ஆட்கொள்ளுவதற்காக தனியாக இருக்கிறேனே, ஒரு கொடியும் இல்லாமல், அதாவது தழுவுவதற்கு எதுவுமே இல்லாமல், கொழுகொம்பு இல்லாமல் நான் தவிக்கின்றேன். அதனால் நீ என் முன்னே வந்து காட்சி தந்து என்னை ஆண்டு அருள் தரும் காலம்தான் உண்டோ என்று கேட்கிறார்.
தருவின் நாட்டு அரசாழ்வான். தரு என்றால் என்ன? அந்த அமிர்தம் கடைந்தார்களே, அப்பொழுது வானவர்களுக்கு ஐந்து தரு கிடைத்தது. மந்தாரம், சந்தானம், அரிசந்தானம், மந்தாரம், பாரிஜாதம், கற்பகம் என்று கிடைத்தது. இருந்தாலும் நாம் அந்த வானவர்கள் நாடு என்றாலே நாம் கற்பகத்தை தான் முதலில் கூறுவோம். அதனால் கற்பக காடாக இருக்கின்ற தருவின் நாட்டு அரசாழ்வான். அந்த கற்பகங்கள் உள்ள அந்த நாட்டை அரசாண்ட யார் அரசாண்டான்? அந்த இந்திரன். அரசாட்சி புரியும் அந்த இந்திரன் வேணுவின் உருவாய் பல நாளே. அவன் என்ன செய்தான்? வேணு, வேணு என்றால் இந்த மூங்கில், வேணு என்றால் புல்லாங்குழல். அந்த புல்லாங்குழல் மூங்கிலால் ஆனது. அதனால் மூங்கில் உருவம் எடுத்து அவன் சீர்காழியில் பயந்து போய் அங்கு இருந்தானாம். யாருக்கு பயந்து? சூரபத்மனுக்கு பயந்து அங்கு போய் நின்றான். பல நாட்களாக தான் உரு தவசினால் அவன் செய்த தவத்தின் பயனாகத்தான் முருகன் உதித்தான். அதனால் தான் சிவன் சிவபெருமான் என்ன கூறினான்? முருகனை பார்த்து, முருகன் உதித்தான், முருகனை பார்த்து நீ அங்கு சென்று சூரபத்மனை நீ தகர்க்க வேண்டும் என்று கூறினார். அதுதான் இப்பொழுது வரப்போகிறது. சிவன் நீ போய் வானவர் சிறை தீர. சிவபெருமான் என்ன கூறுகிறார்? சிவபெருமான் உன்னை அழைத்து நீ சென்று தேவர்களை சிறையிலிருந்து மீட்டு நீ அழைத்து வா என்று கூறுகிறார். சகல லோக்கியமே தான் ஆளுறும், எல்லா விதமான சகல லோக்கியம், எல்லா விதமான உலகம் பற்றும் அந்த சுகபோகத்தை ஆண்டு அனுபவித்தார்களாம். ஏனென்றால் எல்லாவற்றையும் எல்லாரையும் தன் கைக்குள் போட்டுக்கொண்டு எல்லா எல்லாரையும் சிறை அடைத்து விட்டான். அந்த ஏகபோக வாழ்வு இருக்கிறதே அதைத்தான் அனுபவித்தான். யார்? அசுரன் சூரபத்மன். சூரபத்மனும் அவன் சுற்றத்தார்களும் அனுபவித்தார்கள். அப்படிப்பட்ட எல்லா விதமான உலகப்பற்றும் சுகபோகமும் ஆண்டு அனுபவிக்கும் அசுர பார்த்திபனோடே சேயவர் தமரை, அசுரர்களின் அரசனாகிய அந்த சூரபத்மனியும் அவனுடைய மற்ற சுற்றத்தார்களையும், சேயவர் தமரை, தமரை என்றால் சுற்றத்தார்கள், சுற்றத்தார்களையும் வேர்கொடு நீராயே பட விழமோது என்று கூறினாராம் சிவபெருமான். தான் அந்த முருகனை அழைத்து நீ போ, அங்க வானவர் வானவர்களை சிறையிட்டு இருக்கிறான் அவன், அந்த சிறை மீளுவதற்காக நீ என்ன செய்ய வேண்டும்? சகல லோக்கியமே தான் ஆளுறும், சகல லோக்கியத்தையும் சுகபோகத்தையும் ஆண்டு கொண்டிருக்கிறார்களே அந்த சூரர்கள், அவர்களை நீராய் ஆக்கிவிடு, அவர்களை அழித்து விடு, அழித்து விட்டு இவர்களை நீ அழைத்து வா, அந்த சிறையிலிருந்து மீட்டு வா. அசுர பார்த்திபனோடே சேவர் தமரை வேர்கொடு நீராயே படவிழ மோது, நீ மோதி அவர்களை வீழச் செய் என்று சிவபெருமான் தன் மகனுக்கு ஆணையிடுகிறார். என்று அருள என்று அவர் அருளினார். ஏற்று அமரோடே போய், அப்படி அவர் முருகன் என்ன செய்தார்? அதை ஏற்றார். தன் தந்தை என்ன ஆணையிட்டாரோ அதை ஏற்று அமரோடே போய் என்றால் அமரர்களா அமரர்களுடன் போய் என்றும் கொள்ளலாம், அல்லது அமரோடே போய் என்றால் போர் புரிந்தார். போர் புரிந்து போர்க்களத்துக்கு சென்று, அமரோடே என்றால் போர்க்களத்துக்கு என்றது இங்கு தகும். அதனால் போர்க்களத்துக்கு சென்று அவர் உறையும் மா கிரியோடே தானையும், அசுரர்கள் தங்கிய அந்த மலை இருக்கிறதே, கிரௌஞ்ச மலை இருக்கிறதே, அந்த மலையையும் ஏழு மலைகளுடன் அதனுடன் அவர்களுடைய த தானவர் அவர்களுடைய சேனையும், தானையும் என்றால் என்ன? சேனைகள், சேனையும் அழிய வீழ்த்து எதிர் சூரோடே அமர் அடலாடி, அழிந்து விழச் செய்தான் அவன். அத்தனையும் கிரியையும் அந்த சேனையையும் சூரனையும் சுற்றத்தாரையும் அழித்தான். அந்த அழித்து எதிர்த்து வந்த சூரனுடன் பகை பூண்டு அவன் அழித்து அமரில் வீட்டியும், போரில், அமர் என்றால் போர், போரில் வீட்டியும் என்றால் என்ன? வீழ்த்தியும், வீழ்த்தியும் அழித்தும். வானோர் தான் ஒரு சிறியை மீட்டு, வானோர்களை சிறையில் இட்டானே அந்த சிறையிலிருந்து அவர்களை அந்த தலைகளை எல்லாம் கழட்டி அந்த தலை தலைகளை எல்லாம் வெட்டி விட்டு அவர்களை அவருடைய சுகபோகத்தையும் மற்ற சொத்துக்களையும் மற்றவைகளையும் இழந்தவைகள் யாவற்றையும் திருப்பி கொடுத்தான். அப்படி செய்து என்ன செய்தான்? அரணார்பால் மேவிய அதிபராக்கிரம வீரா. அப்படி செய்து அவர்களை சிறையிலிருந்து மீட்டவுடன் அவன் என்ன செய்தான்? சிவன் அங்கு கூற அந்த ஆணைப்படி அவன் போர்க்களம் போய் அந்த வெற்றியை கொண்டாடி அவர்களை தீர்த்து விட்டு, அதாவது மாகிரியை தீர்த்தான், சூரபத்மனை தீர்த்தான், அவனுடைய சுற்றத்தாரையும் தீர்த்தான், அழித்தான். பிறகு என்ன செய்தான் அவன்? மறுபடியும் அரணார்பால் மேவிய என்று வருகிறது. மறுபடியும் சிவனிடம் வந்து சேர்ந்தார். அதாவது ஒரு மங்களத்தை அவர் குறிக்கிறார். இங்கே சென்று மீண்டு அங்கு அவர்களை அழித்து மீண்டும் சிவனார்பால் வந்து சேர்ந்தார் என்று அவர் முடிக்கிறார். ஒரு அந்த கந்தபுராணத்தையே ஒரு இரண்டு வரிகளில் கொண்டு வந்து விட்டார். அதி பராக்கிரம வீரார், சிவபெருமானிடம் திரும்பி வந்து சேர்ந்த பராக்கிரமங்களை உடைய வீரனே, வீரமாக நீ போர் புரிந்து அவர்களை அழித்து மீண்டும் சிவபெருமானிடமே வந்து சேர்ந்தாயே. வானவர் பெருமாளே, வானவர்களுக்காக உதித்த பெருமாளே, தேவர்களுக்காக உதித்த பெருமாளே. எவ்வளவு அழகாக அருணகிரிநாதர் இந்த பாடலை தொடங்கி இருக்கிறார். முருகனுடைய பராக்கிரமங்களை எல்லாம் சொல்லுகிறார். முன்னொரு காலத்தில் வீரமகேந்திரபுரத்தை அமைத்து கொண்டு இந்த சூரபத்மன் என்ன செய்தான்? அவனுடைய சூரபத்மனுடைய சகோதரர்கள் இருக்கிறார்களே, தாரகாசுரன், சிங்கமுகாசுரன் என்று இவர்களை எல்லாம் வைத்து கொண்டு அவன் தன்னிச்சையாக பூலோகம் பாதாளம் என்று எல்லா இடங்களையும் தாக்கி அங்கு இருந்த மக்களையும் அங்கிருந்த தேவர்களையும் வானுலகத்தையும் எல்லா உலகத்தையும் தாக்கி அவர்களை சூறையாடி அவர்களை எல்லாம் சிறி சிறி கொண்டு விட்டார்கள். அப்பொழுது இந்திரன் என்ன செய்தான்? இந்திரன் தன் ஆட்சியை பறிகொடுத்தான். எங்கு செல்வது என்று தெரியவில்லை அவனுக்கு. அதனால் பூமிக்கே செல்லலாம் என்று அவன் நினைத்தான். அதனால் சீர்காழிக்கு சென்றான். இந்திராணி தன் மனைவியை அழைத்து கொண்டு சீர்காழிக்கு சென்றான். அந்த பிரம்மபுரம், வேணுபுரம், புகலி, கழுமல வளநகர், புறவம், சண்பை, சிரபுரம் என்றெல்லாம் பூந்தராய் பூந்தராய் என்று, அதாவது இந்த சீர்காழிக்கு பன்னிரண்டு பெயர்கள் இருக்கின்றன. அப்படி அந்த பெருமையை தாங்கியுள்ள அந்த சீர்காழிக்கு வந்து சேர்ந்தான். வந்து சேர்ந்து அங்கு எதனால் சீர்காழி என்ற பெயர் வந்தது தெரியுமா? பத்திரகாளி, பத்திரகாளியும் சரி, காளிங்கன் என்ற பாம்பு, இவர்கள் எல்லாம் இந்த தலத்தை பூஜித்ததனால் இவ்வூர் ஸ்ரீ சீர்காழி, அதாவது ஸ்ரீ காளிபுரம் என்று இருந்தது முதலில். அது ஸ்ரீ காளியா ஆயிற்று. பிறகு அது மருவி ஸ்ரீகாழியாக, கடைசியில் நலிந்து சீர்காழியாக ஆயிற்று. சீர்காழியில் உள்ள மூங்கில் காட்டில் மூங்கிலாக மூங்கிலாக இருந்தான். அவளும் இந்திராணியும் மூங்கிலாகவே வடிவெடுத்து இந்திரனும் இந்திராணியும் சிவபெருமானை வணங்கி நின்றார்கள். அதாவது காலையில் அவர்கள் சிவபெருமானை சிவலிங்கம் அமைத்து வணங்குவார்கள். அவர்கள் அப்பொழுது வணங்கும் பொழுது தன்னுடைய சுய உருவத்தை எடுத்துக்கொண்டு வணங்குவார்கள். இரவில் என்ன செய்வார்கள்? இரவில் அந்த சாஸ்தா இருக்கிறாரே, சாஸ்தாவின் க கையில் ஒரு தாமரை மலர் இருக்கும். அந்த தாமரை பூவில் ஒளிந்து கொள்வார்களாம் அவர்கள். அதனால் இந்த கடும் தவத்தை கண்டு மகிழ்ந்த சிவபெருமானும் நீ சிவலோகம் வந்து தங்களுடைய குறைகளை தெரிவிக்குமாறு கூறினார். அதாவது இந்திரனிடம் கூறினார். உடனே இந்திரன் இந்திராணியை சாஸ்தாவிடம் விட்டுவிட்டு அவன் தன் மனைவி இந்திராணியை ஒப்படைத்து விட்டு சிவலோகம் சென்றான். சில காலத்திற்கு பின் சாஸ்தா என்ன செய்தார்? சா சாஸ்தா தன்னுடைய காவல் கணக்குகளை சிவனிடம் தெரிவித்த தெரிவிப்பதற்காக சிவலோகம் செல்வதற்காக சிவபெருமானிடம் அந்த சிவபெருமானிடம் ஒப்படைப்பதற்காக அவர் அங்கு சிவலோகம் வந்தடைந்தார். அப்படி வருமுன் இந்திராணியை தன்னுடைய தளபதியான மாக்காளியரிடம் மாக்காளரிடம் ஒப்படைத்தார். யார்? சாஸ்தா மாக்காளரிடம் ஒப்படைத்து விட்டு வந்தார். அந்த மாக்காளர் இதுதான் தக்க சமயம் என்று இந்த சூரபத்மனுடைய தங்கை அஜமுகி இருக்கிறாளே, அவள் தன்னுடைய அண்ணனுக்கு தன்னுடைய தமையனுக்கு எப்படியாவது இந்திராணியை மணமுடித்து கொடுக்க வேண்டும் என்று கருதினாள். இதை அறிந்த மாக்காளர் உடனே அவளை அவளுடன் போரிட்டு அவளுடைய கையை வெட்டி விட்டார். கரத்தை இழந்த அஜமுகி குய்யோ முறையோ என்று கத்தி ஆர்ப்பாட்டம் செய்து அவள் தன் அண்ணனிடம் முறையிட்டார். அப்படி மகாகாளி இந்திராணியை மீட்டு, மகாகாளர் என்ன செய்தார்? இந்திராணியை அவளிடம் அனுப்பாமல் மீட்டு அவர் பாதுகாத்து வைத்து கொண்டார். அரக்கியான அஜமுகியின் கை விழுந்ததே, அந்த இடம் கை விழுந்த சேரி என்று இப்பொழுதும் அழைக்கப்படுகிறது. அந்த ஊருக்கு சாஸ்தா தனக்கு அளித்த பொறுப்பை ஏற்று இந்திராணியை அவர் காப்பாற்றினார், மகாகாளர் காப்பாற்றினார். இந்த நிகழ்ச்சி நடந்த இடமான கைவிளம்சேரி சீர்காழிக்கு அருகிலேயே உள்ளது. இங்கு சாஸ்தாவின் கோவிலும் உள்ளது. இந்திராணியை கைவிடாது காப்பாற்றிய சாஸ்தா இங்கே கைவிடையப்பர் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறார். ஆயிரத்தெட்டு அண்டங்களையும் நூற்றி எட்டு யுகங்களையும் ஆண்டு வந்து இப்படி இந்த இந்திரனையும் அப்படி கஷ்டப்படுத்தினானே. இந்திரன் அந்த மூங்கிலாக இருந்த பொழுது சிவபிரானின் திருவிளையாடலினால் பஞ்சம் வந்தது, நந்தவனம் எல்லாம் வாடிவிட்டது. அதனால் அவருக்கு பூ கிடைக்கவில்லை. அப்பொழுது அவர் நந்தவனம் நாராயணனிடம் வேண்டினார். எல்லா தெய்வங்களையும் வேண்டும் பொழுது அப்பொழுது பிரம்மா கூறினார், பிரம்மாவிடம் வேண்டும் பொழுது நீ பிள்ளையாரை பூஜித்தால் கிடைக்கும் என்று. பிள்ளையாரும் வந்தார். உனக்கு என்ன வேண்டும் என்று கங்கை நீரை கொடுக்கிறேன் என்று. எனக்கு கங்கை நீர் வேண்டாம், எனக்கு பொன்னி நதி தான் வேண்டும், அகஸ்தியருடைய அந்த கமண்டலத்தில் இருக்கிற அந்த தண்ணீர் தான் வேண்டும் என்று அவர் அகஸ்தியர் என்ன செய்தார், குடகுமலையில் சிவலிங்கன் பூஜை நிறுவி அங்கு அங்கு பூஜை செய்து வந்தார். அந்த தண்ணீரை காக வடிவை கொண்டு அவர் அதை தீர்த்தார். அவர் ஏன் அங்கிருந்தார் என்றால், வில்வலன் வா வாதாபியை அவர் கொன்னதினால் அவருக்கு அந்த பிரம்ம தோஷம் இருந்தது. அதை தீர்ப்பதற்காக அந்த குடகுமலையில் கமண்டலத்தில் நீரை எடுத்து அர்ச்சித்து பூஜை செய்து வந்தார். சிவலிங்கத்தை பூஜை செய்து வந்த பொழுது காக உருவத்தில் பிள்ளையார் வந்து அந்த நீரை தட்டிவிட்டதால் அது கா காவினால் அது விரிந்ததினால் அது காவிரி ஆயிற்று. அகத்திய கம்பண்டர் கமண்டலத்திலிருந்து பொன்னி நதியை கீழே கவிழ்த்து விட்ட காரணத்தால் அது விரிக்கப்பட்டது, காவிரி ஆயிற்று. இந்திரனும் இந்திரனுடைய பூஜையும் தடைப்படாமல் நந்தவனம் செழித்து வளர்ந்தது என்று.
நிருதரார் கொரு காலா ஜெய ஜெய சுரர்கள் ஏத்திடுவேலா ஜெய ஜெய நிமலனார் கொரு பாலா ஜெய ஜெய விரலான நெடிய வேற்படையானே ஜெய ஜெய என இரா பகல் தானே நான் மிக நினது தாழ் தொழுமாறே தானினி உடனே தான் தரையினாழ்திரையே போல் எழு பிறவி மா கடலூரே நானூறு சவலை தீத்துணத்தாளே சூடி உன் அடியார்வாள் சபையின் ஏற்றி இஞ்ஞான போதமும் அருளியாட்கொள்ளுமாறே தானது தமியனேற்கு முன்னே நீ மேவுவது ஒரு நாளே முருக. தருவினாட்டரசாழ்வான் வேணுவின் உருவமாய் பல நாளே தானூரு தவசினார் சிவனீர் போய் வானவர் சிறை தேர. சகல லோக்கியமே தானாளூரும் அசுர பார்த்திபனோடே சேயவர் தமரை வேர்கொடு நீராயே பட விழமோதென்று அருளையே தமரோடே போய் அவர் உறையுமாகிரியோடே தானையும் அழிய வீழ்த்தது சூரோடே அமர் அடலாகி. அமரில் வீட்டியும் வானோ தானுரு சிறையை மீட்டரனார் பால் மேவிய அதிபராக்கிரம வீரவானவர் பெருமாளே முருக. தரையினாய் திரையேழே போல் ஏழு பிறவி மாக்கடலூடே நானூறு சவலை தீர்த்துணதாளே சூடி உன் அடியார்வாள். சபையின் ஏற்றி இஞ்ஞான போதமும் அருளியாட்கொள்ளுமாறே தானது தமியனேற்கு முன்னே நீ மேவுவது ஒரு நாளே முருக. அதிபராக்கிரம வீரவானவர் பெருமாளே. ஏ.
இறைவன் நமக்கு கஷ்டத்தை கொடுப்பார். கஷ்டத்தை கொடுத்தாலும் அவரை நாம் விரும்பி பணிந்து நாம் துதித்தால் அந்த கஷ்டத்தை அவரே போக்கி விடுவார் என்பதும் தெரிகிறது. அதனால் திருப்புகழ் மூலமாக பல புராண கதைகளையும் பல தத்துவங்களையும் பல உப அந்த உபதேசங்களையும் நாம் கேட்டு அறிந்து கொள்ளலாம். இப்படியாக ஒவ்வொரு திருப்புகழிலும் ஒவ்வொரு தத்துவம் இருக்கிறது. அருணகிரிநாதரும் பன்மொழி புலவராக இருக்கிறார். அவருக்கு தெரியாத விஷயமே இல்லை. அருணகிரிநாதர் பக்திமான். அவர் முருகனிடம் பூண்ட பக்தியை என் என்னென்று கூறுவது? அவர் முருகனே சரியாக, அதாவது நேரே முருகா என்று கூறாமல் இவருடைய மருமகன், இவருடைய பிள்ளை என்று கூறி நமக்கும் தெரியப்படுத்துகிறாரே. அதனால் அருணகிரிநாதரை போற்றி நாம் திருப்புகழை என்றென்றும் தினமும் பாடி நம்ம கழித்து அதை மனத்தில் இருத்தி கொள்ளலாம். நாம் வாழ்க்கையில் முன்னேறுவோம். நன்றி.